ரூபாய் 50 லட்சம் சம்பளம். ஆனால் ரூபாய் 20 லட்சம் கொடுக்கணும். ஓராண்டு சம்பளம் கட். Zomato CEO offer. Online உணவு டெலிவரியில் முன்னணியில் இருக்கும் ஜொமேட்டோ நிறுவனத்தில் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். தீபேந்திர கோயல் ஜொமேட்டோ உணவு விநியோகத்தை தளத்தை 2008இல் தொடங்கினார். இதற்காக தனது MNC வேலையை விட்டுவிட்டு இந்தியாவின் உயரடுக்கு கோடீஸ்வரர்களில் கிளப்பில் சேர்ந்தார். தொழில் முனைவோரின் நிகர மதிப்பின் எழுச்சி ஜொமேட்டோவில் 4.2% இருந்தது. அதன் நிகர மதிப்பு இரண்டே ஆண்டுகளில் 300% அதிகமாக வளர்ந்து அதன் தற்போதைய மதிப்பு டாலர்களில் 1.7 பில்லியனாக உள்ளது. இந்நிலையில் ஜொமேட்டோ நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி தீபேந்திர கோயல் ஊழியர்களுக்கான தலைவர் பதவி ஒன்றை புதிதாக உருவாக்கியுள்ளார். அதற்கு சில நிபந்தனைகளை விதித்து அந்த வேலைக்கு விருப்பமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தனது எக்ஸ் தளத்தில் அறிவித்துள்ளார். அதாவது இந்த பதவிக்கு தேர்வு செய்யப்படும் நபர்கள் முதல் ஆண்டு சம்பளம் கிடையாது. இரண்டாவது ஆண்டிலிருந்து வருடத்திற்கு ரூபாய் 50 லட்சத்திற்கு அதிகமாக தொகை சம்பளமாக வழங்கப்படும். அந்த நபர் ரூபாய் 20 லட்சத்தை முன்தொகையாக பீடிங் இந்தியா அமைப்பிற்கு கொடுக்க வேண்டும். மேலும் தேர்வு செய்யப்படுபவர் சொல்லும் தொண்டு நிறுவனத்திற்கு ரூபாய் 50 லட்சம் வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் இது சலுகைகளுடன் இருக்கும் வேலை கிடையாது. இந்த வேலைக்கு விண்ணப்பிப்பவர்கள் ஊதியம் பெறும் நோக்கில் இருக்கக்கூடாது. கற்றல் வாய்ப்பிற்காக இந்த பணியை செய்ய வேண்டும். தொழில் ரீதியாக இதை உங்களுக்கு விரைவாக கற்றல் திட்டமாக கருதுங்கள். நாங்கள் கற்பவர்களையே விரும்புகிறோம். தேர்வு செய்யப்பட்ட பணியாளர்களுக்கு ஜொமேட்டோவின் உயர் திட்டங்களான பிளின்கிட், ஹைப்பர்பியூர் மற்றும் பீடிங் இந்தியா ஆகியவற்றில் பணியாற்றுவதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் என்று நிஜ மேலாண்மை பாடத்துடன் ஒப்பிட்டு பேசினார். விண்ணப்பதாரர்களுக்கு 200 வார்த்தை கொண்ட கவர் லெட்டரை நேரடியாக கோயலுக்கு சமர்ப்பிக்குமாறு கூறியுள்ளார். ஜொமேட்டோ சிஇஓவின் இந்த அறிவிப்பு சமூக வலைதளங்களில் கடும் விவாதத்தை எழுப்பியுள்ளது. இந்த அறிவிப்புக்கு பாராட்டுகளும் விமர்சனங்களும் வந்த வண்ணம் உள்ளன. ஒரு முன்னணி தொழில் நிறுவனங்களிடமிருந்து குறிப்பாக நுகர்வோர் தொழில்நுட்பத் துறையில் கற்றுக்கொள்வதற்காக அரிய வாய்ப்பாக உள்ளது என ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். எவ்வாறாயினும் ரூபாய் 20 லட்சம் கட்டணம் பெரும்பாலானவர்களை அணுக முடியாதவர்களாக ஆக்குகிறது. இது குறிப்பிட்ட நிதி சலுகை உள்ளவர்களுக்கு மட்டுமே சாத்தியம் என்று ஒருவர் கமெண்ட் செய்திருந்தார். தவறான எண்ணம், அவர்களுக்கு சம்பளம் வழங்குங்கள், அந்த நபர் சரியானவர் அல்ல என நீங்கள் உணர்ந்தால் அவர் நிறைய பணத்தை இழக்க நேரிடும். மேலும் அவருக்கு கசப்பான அனுபவங்களை மட்டுமே பெறுவார். இளைஞர்களுக்கு பணம் தேவை, தர்மத்தின் பின் விளைவு அல்ல என்று ஒருவர் கமெண்ட் செய்திருந்தார். நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் மக்களே? உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.